வணக்கம், என் பேர் தனலட்சுமி. திருப்பத்தூர் பக்கம் கண்டவராயன்பட்டி. நெஞ்சு வலியின் மூலம் திருப்பத்தூரில் ஹாஸ்பிட்டல் பார்த்தோம். அதன் பிறகு முத்து மீனாட்சிக்கு வந்தோம். நன்றாக பார்த்தார்கள். ஆப்ரேஷன் நன்றாக பார்த்து எல்லாருமே நன்றாக கவனிச்சுக்கிட்டாங்க.
வணக்கம், நான் கண்டவராயன்பட்டி. என் பேர் என் அழகுரத்தினம். என்னுடைய பொண்ணு தனலட்சுமி. அதுக்கு வந்து இது ஏதோ வலி வந்துருச்சு. ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதம்னா அவங்க கூட்டிக்கிட்டு நைட்டுக்கு திருப்பத்தூர் போனாங்க. திருப்பத்தூரில் பார்க்க முடியலை, இந்த மாதிரி நீங்கள் சிவகங்கைக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. சிவகங்கை கொண்டு போய் 5 நாள் வச்சுருந்தோம். அவங்க வச்சுருந்து இந்த மாதிரி நீங்கள் எக்கோ எடுக்கணும், புதுக்கோட்டைக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. புதுக்கோட்டையில் வந்து பார்த்தோம். அவங்களும் எக்கோ எடுத்துகிட்டு எங்களுக்கு ஒன்றும் இது தெரியலை. திரும்ப திருப்பத்தூரில் போய் சேமலா ஹாஸ்பிட்டலில் ஆஞ்சில் எடுத்தோம். எடுத்து அதுக்கப்புறம் எங்களுக்கு அதில் என்னங்கிற ஒரு இதாக இருந்துச்சு. அதனால் எங்கேயும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிக்கிறேன். எங்கள் மருமகளோட வீட்டுக்காரி மகனுக்கு அங்கே வந்து முத்துமீனாட்சி ஹாஸ்பிட்டலில் பைபாஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்கள கேட்டோம். அவங்க இங்கே புதுக்கோட்டைக்கு போங்கன்னு சொன்னாங்க. அதனால் முத்துமீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அட்மிஷன் போட்டு எல்லாம் பார்த்தோம். அவர் சரவணன் டாக்டர் எல்லாம் க்ளீனாக சொல்லி எங்களுக்கு நல்லா பார்த்து தரமான்னு சொல்லி சொன்னாங்க. க்ளீனாக இருக்குது, இந்த மாதிரி எக்கோ எடுத்ததில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் பார்த்து தரேன்னு சொன்னாங்க. சரின்னு அவங்க பார்த்து ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணாங்க. பண்ணி இன்றைக்கி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்காங்க. சரவணன் சாருக்கு முத்து மீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி.